தீர்க்கிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். அவர் கணக்கு கரெக்டா தீப்பாரு, அவர்கிட்ட மிஸ்ஸே ஆகாது. என்னுடைய தெரிந்த சொந்தக்காரர் ஒருவர் கல்யாணமான உடனே அந்த அம்மா அவரை தனியா கூட்டிட்டு போயிருச்சு, தகப்பனை விட்டு, தகப்பன் தாயை விட்டு. அந்த தகப்பனுக்கு நாலு பெண் பிள்ளைகள், யாருக்குமே கல்யாணம் பண்ணி கொடுக்கல. இவர் பண்ணி வச்சு என் பையன் என் பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணுவான், அவரை மட்டும்தான் படிக்க வச்சார், மற்றவங்களாம் படிக்க வைக்கல, ஏன்னா காசு இல்லை, பையன் காப்பாத்திடுவான்னு சொல்லி. ஆனா திருமணமான புதுசுல அந்த அம்மா அந்த ஆளை கூட்டிட்டு போயிருச்சு, அவங்க போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த தகப்பன் தன்னுடைய மூத்த மகளை கொஞ்சம் படிக்க வச்சார். அடுத்து அந்த மூத்த மக தான் அந்த குடும்பத்தையே காப்பாத்தினாங்க. தங்கச்சிகளுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சாங்க, சீர் செஞ்சாங்க, எல்லாம் பண்ணாங்க. இந்த மனுஷன் கண்டுக்கவே இல்லை. பெரிய போஸ்டிங், அந்த காலத்திலேயே மாசம் நாற்பதாயிரம் சம்பளம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுல நாற்பதாயிரம் சம்பளம், பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்தாரு, கண்டுக்கல. ஆனா நீதிமான், சிகரெட் பிடிக்க மாட்டாரு, குடிக்க மாட்டாரு, எந்த கல்யாணத்துக்கு வந்தாலும் கோட்டு போட்டு நீட்டா நிப்பாரு. பாக்குறவங்களாம் சொல்லுவாங்க, பெரிய இடத்துல வேலை பார்க்கறாரு, பெரிய மனுஷன், நல்லவன். ஆனா குடும்பத்தை கவனிக்காத பையன். நாள் வந்தது, அவருக்கு ஒரே மக, அதை டாக்டருக்கு படிக்க வச்சார், அதை வெளிநாட்டுல கல்யாணம் பண்ணி கொடுத்தார். இவருடைய தகப்பன் சாகும்போது அந்த தகப்பன் சொன்னாரு, என் பையனை ஒரு தடவை பார்க்கணும், வர சொல்லு அப்படின்னு. இவர் பையனுக்கிட்ட சொன்னோடனே அவர் சொன்னாரு, அவரும் போறதுக்கு ரெடியா தான் இருந்தார். ஆனா அந்த மருமக சொல்லிருச்சு, இப்ப எதுக்கு போய் செலவு பண்ணி பார்க்கணும், போய்க்கலாம், பின்னாடி ஏதாவது நியூஸ் வந்தா போய்க்கலாம் அப்படின்ட்டாங்க. கடைசியில அந்த தகப்பன் தன் மகனை பார்க்காமே செத்து போனார். அதற்கு பிறகு காலங்கள் உருண்டோடுச்சு. அந்த மகனுக்கு ஒரு மகள் பிறந்து அவள் டாக்டருக்கு படிச்சு அவ வெளிநாட்டுல வேலைக்கு பார்க்க போயிட்டான். அங்கேயே திருமணம் ஆயிருச்சு, எல்லாம் முடிச்சாச்சு. இவருக்கு எழுபத்தி எழுபது எழுபத்தி ரெண்டு வயசு. சாக படுக்கையில் இருந்தாரு. நான் தான் கூட நின்றுகிட்டு இருந்தேன். சாக படுக்கையில் இருந்தாரு. அப்ப அவர் சொன்னாரு, ஒரே ஒரு வாட்டி என் மகளை பார்க்கணும், ஒரே ஒரு வாட்டி என் நான் மகளை பார்க்கணும், அவளை கொஞ்சம் எப்படியாவது வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. நாங்கள் ஃபோன் பண்ணி அமெரிக்காவுக்கு சொன்னோம். அந்த மகளும் உடனடியாக நான் கிளம்புறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு கணவனும் மனைவியும் கிளம்புனாங்க. கிளம்புற நேரத்துல அந்த கணவனுக்கு மட்டும்தான் வீசா கிடைச்சிச்சு அங்கிருந்து வர்றதுக்கு, மகளுக்கு கிடைக்கல. மக சொல்லுச்சு, என்னால வர முடியல, அவர் அனுப்பி வச்சிருக்கிறேன், அவர் வந்து எல்லாம் பண்ணுவாருன்ட்டு. அவர் வந்தாரு, பார்த்தாரு, கடைசி காரியெல்லாம் அவர் தான் பண்ணாரு. ஆனா சாகும்போது அந்த மனுஷன் சொன்னாரு, இவர் வந்ததுக்கு என் மக வந்திருந்தா ஒரு வார்த்தை நான் பார்த்திருப்பேனே, என் மகளை பார்க்காமையே சாகுறனேனாரு. தன் தகப்பனை தன்னை பார்க்க விடாமல் தன் தகப்பன் செத்து போனான். எழுபது வருஷம் கழிச்சு கர்த்தர் நியாயம் தீர்த்தார். கர்த்தரை சாதாரணமா நினைச்சிடாதீங்க. ஜீவ புஸ்தகத்துல ஞாபக புஸ்தகத்துல எல்லாத்தையும் எழுதி வச்சிருப்பாரு. நீ உன் தாய் தகப்பனுக்கு என்ன விதைக்கிறையோ அதை உன் பிள்ளைகளை கொண்டு கர்த்தர் நியாயம் தீர்ப்பார். உன் பேர பிள்ளைகளை கொண்டு நியாயம் தீர்ப்பார். இன்னைக்கு படிப்பு, சம்பாத்தியம், ஆஸ்தி கையில இருக்குது, ஆடுற ஆட்டம், கையில சம்பாத்தியம், மனைவிக்கும் வேலை, கணவனுக்கும் வேலை, கணவனை விட மனைவிக்கு பெரிய வேலை. No, I won't come, I am very busy. ஆண்டவர் பாப்பாரு, போ போ போயிட்டே இரு. நாற்பது வருஷம் கழிச்சு நான் சொல்லுவேன், I am very busy. எவ்வளவு படிப்பு இருந்தாலும் எவ்வளவு பணம் இருந்தாலும் தாழ்மை இருக்கணும். அடுத்தவங்களை அற்பமா எண்ணக்கூடாது. சாராள் வயசானவங்க தான், ஆனா அற்பமா எண்ணக்கூடாது. கெழுவிதான், தொண்ணூறு வயசு கெழுவிதான், நீ வாலிப பிள்ளைதான் ஆகார், உனக்கு குழந்தை பிறக்குது, அவளுக்கு பிறக்கல, இருக்கட்டும், அவளை அற்பமா எண்ணாத.
ஆமென்.
அதுக்கு அவளுக்கு ஒரு குறை.
ஆமென்.
கர்த்தர் நினைத்தால் உன்னை வனாந்தரத்தில் தள்ளி அவளுக்கு ஒரு பிள்ளையை கொடுப்பதற்கு வல்லமை உள்ள தேவனாகவே இருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
தேவன் எப்பவும் எதையும் செய்வார். நீ ஒரு பிள்ளை வயித்துல வந்ததுக்கு அவளை அற்பமா நினைச்ச, பதிமூணு வருஷம் கழிச்சு கர்த்தர் அவளுக்கு பிள்ளையை கொடுத்துட்டாரு. இப்ப என்ன நடந்துச்சு யோசிச்சு பாருங்க. அலைஞ்சு திரியிறது. இதுக்கு காரணம் என்ன? கடைசியில அந்த தண்ணி கையில இருக்கிற வரைக்கும் ஒரு நம்பிக்கை, எப்படியாவது வாழ்க்கையை போட்டுடலாம், எப்படியாவது செஞ்சிடலாம். ஆனால் துருத்தியின் தண்ணீர் தீர்ந்த போது இனி அவளுக்கு தெரிஞ்சிருச்சு, இவ்வளவுதான் லைஃப், இதுக்கு மேல நான் ஒன்றும் பண்ண முடியாது, நானும் ஒன்றும் பண்ண முடியாது, என் பிள்ளையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு இந்த மாதிரி ஒரு இடத்துல கொண்டு வந்து கர்த்தர் நிறுத்துவார். ஒரு லாக். எதுக்கு தெரியுமா? நீ தேவனை நோக்கி பார்ப்பதற்கு.
ஆமென்.
அப்பதான் ஆகாருக்கு தெரியும், ஐயோ நான் எங்க நாச்சியார் வீட்டுல இருந்திருந்தாலே என் பையனை ராஜா மாதிரி பார்த்துக்கிட்டாங்களே, நாங்க பண்ண தப்பு தானே இன்னைக்கு வந்து நானும் என் பையனும் நடுத்தரில் நிக்கிறோம், வனாந்தரத்துல நிக்கிறோம், நான் கொஞ்சம் பொறுமையா போயிருக்கலாமே, நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்கலாமே, நான் என் ஸ்தானத்தை புரிஞ்சிக்காம பெருசா நினைச்சிட்டேனே, இன்னைக்கு வனாந்தரத்துல நிக்கிறேனே. ஆண்டவர் உன்னை எதுக்கு தெரியுமா அந்த இடத்துல கொண்டு நிறுத்துறாரு? உன்னை சாகடிக்கணுங்கிறதுக்காக இல்ல, நீ உணர்வடைய வேண்டும் என்பதற்காக.
ஆமென்.
நீ அதை உணரணும். சில நேரங்கள்ல கர்த்தர் உன்னை கடினமான பாதைகளை நடத்துறதுக்கு அதான் காரணம். நீ உணர்வடைய வேண்டும் என்பதற்காக, நீ தேவனை அறிய வேண்டும் என்பதற்காக. அதே அற்ப குணத்தோட அதே பரியாசம் பண்ணுகிற சுபாவத்தோட நீ இருப்பாயானால் நீ முடிவு பரியந்தம் உன் வாழ்க்கை நல்லா இருக்காது. அதை கர்த்தர் உடைக்கிறார்.